வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ஆசிரியர் பரீட்சைகள் தொடர்பில் பிரதமர் வெளியிட்ட தகவல். அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு வெளியான முக்கிய தகவல். கசீனா விவகாரத்தில் இந்தியாவுக்கு புதிய அழுத்தம். இனி விரிவான செய்திகள். இடம்பெற்று வரும் வழக்குகள் தொடர்பான நீதிமன்ற தீர்ப்புகளின்படியே ஆசிரியர் பரீட்சைகள் நடத்தப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்காலத்தில் இரண்டு ஆசிரியர் பரீட்சைகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அவை நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு ஏற்ப நடத்தப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பெறப்பட்ட கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு பட்டம் பெற்ற திகதிகள் தொடர்பான நிபந்தனைகளை திருத்துமாறு நீதிமன்றத்திடம் கோருவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து மொனராகலை மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கு தெரிவிக்க மொனராகலை ரோயல் கல்லூரியில் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்ற போது பிரதமர் இவற்றை தெரிவித்துள்ளார். ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அவர்களின் வாரிசுகளுக்கு சலுகைகளை வழங்குவதற்கென இணையதளம் மூலம் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. ஓய்வூதிய திணைக்களம் இதற்கான வசதிகளை செய்துள்ளது. இந்த விடயம் ஓய்வூதிய திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திணைக்களத்துடன் தொடர்பில் உள்ள இருபது ஓய்வூதியதாரர் சங்கங்களின் பிரதிநிதிகளுக்கு இது குறித்து விளக்கமளிக்கப்பட்டுள்ளன. இதன்போது பங்கேற்றவர்களின் கேள்விகளுக்கும் விளக்கமளிக்கப்பட்டன. விசேடமாக தற்போது கையடக்க தொலைபேசி ஊடாக ஓய்வூதியதாரர்கள் அணுகக்கூடிய பல சேவைகள் ஓய்வூதிய திணைக்களத்தினால் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். வங்காளதேசின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை விசாரணைக்காக இந்தியாவிலிருந்து மீண்டும் வங்கதேசத்திற்கு நாடு கடத்த வேண்டும் என அந்நாட்டின் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துள்ள வங்கதேச தேசியவாத கட்சி வலியுறுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாணவர் போராட்டங்கள் காரணமாக ஆட்சி கவிழ்ந்த நிலையில் ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். அதன் பின்னர் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு செயல்பட்டு வந்த நிலையில் தற்போது சுமார் பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு நடந்த பொது தேர்தலில் வங்கதேச தேசியவாத கட்சி தனி பெரும்பான்மையுடன் வெற்றியை ஈட்டியுள்ளது. அக்கட்சியின் தலைவர் தாரிக் ரஹ்மான் இரு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ள நிலையில் நாட்டின் புதிய பிரதமராக அவர் பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் ஷேக் ஹசீனாவை முறையான விசாரணைக்கு உட்படுத்த இந்தியா அவரை திருப்பி அனுப்ப வேண்டும் என தமது கட்சி முறைப்படி வலியுறுத்தும் என பிஎன்பியின் மூத்த தலைவர் சலாவுதீன் அகமது தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஷேக் ஹசீனாவை நாடு கடத்துவது குறித்து வெளியுறவு அமைச்சகம் ஏற்கனவே நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளதை வரவேற்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
சட்டப்படி அவரை நாடு கடத்துமாறு இந்தியாவுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் இது இரு நாடுகளின் வெளியுறவு அமைச்சகங்களுக்கு இடையேயான விவகாரம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்தியா உள்ளிட்ட அனைத்து அண்டை நாடுகளுடன் சுமூகமான மற்றும் நட்புறவான உறவையே வங்கதேசம் விரும்புவதாகவும் அதே நேரம் விசாரணையை எதிர்கொள்ள ஷேக் ஹசீனாவை திருப்பி அனுப்புவது அவசியமானது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.